பவுலுடைய ஜெபங்கள்னு சொல்லி நல்லா தியானிச்சோம். அந்த ஜெபங்கள்லாம் வேறங்க. இப்போ இருக்கிற அப்போஸ்தலரோட பாஸ்டருடைய ஜெபங்கள்லாம் வேற. பவுலுடைய ஜெபங்கள்லாம் அந்த ஜெபங்களை பண்ணிட்டாலே சபை மக்கள் நம்ம எல்லாருமே ஆரோக்கியமாக மாறிடுவோம். அந்த ஜெபங்கள்லாம் நிறைய இருக்கு. அந்த ஜெபங்கள்ல ஒன்று கூட உலக இச்சைகளை நிறைவேற்றுறதுக்கு இல்லவே இல்லை. இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரர்களுக்கு பெரிய சோதனை. அம்புட்டும் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ அம்புட்டுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க Pastor சொல்றீங்க. அப்போ உங்க நிமித்தம் இச்சைகளுக்காக யார்கிட்ட ஜெபம் பண்ணி அடி வாங்க வேண்டியிருக்கு சொல்லுங்க. ஆண்டவர் கேட்பார், அது சொல்லுச்சுன்னா உனக்கு எங்கடா அறிவு போச்சு லூசு பயல கேட்பாரா கேட்க மாட்டாரா? அது வசனத்தின்படி இல்லாமல் இச்சையை நிறைவேற்றுறதுக்கு சொல்லுது. அது என் விருப்பம் இல்லாமல் என் சி என் சித்தம் இல்லாமல் அது இஷ்டத்துக்கு ஒரு காரியம் நடக்கணும்னு சொல்லுது. அது கொடுக்குற அந்த காணிக்கைக்கு வேண்டி நீ கூலிக்கு மாரடிக்கிறவனே, நீ வந்து அதுக்காக ஜெபம் பண்ணுறியா? உனக்கு மாட அறிவு இல்லை, பைபிள் படிச்சியாடா? இங்கே எங்கேயாவது பவுல் இப்படி ஜெபம் பண்ணாரா என்று கேட்பார்ல. என் தாசன் பவுல் இப்படி ஜெபம் பண்ணாரா? என் மகன் தீமோத்தேயு இப்படி ஜெபம் பண்ணானா? என்னுடைய முரட்டு சீசன் பேதுரு இப்படி என்னைக்காவது ஜெப குறிப்பு ஜெபம் பண்ணானா? ஏன்டா அந்த கையில் பைபிள் பதினாலு நிருபம் இருக்கே, இந்த புதிய ஏற்பாடு வச்சிருக்கிறிய, வச்சுக்கிட்டு நீ பைபிளை படித்து பைபிளை போதிக்காம மக்கள் சொல்கிறாங்கன்ட்டு அவங்க இச்சைகளுக்காகவே நீ உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு காணிக்கை கிடைக்கணுங்கிறதுக்காக வெக்கமா இல்லையான்னு கேட்பார். யாரு சொல்லுங்க? யார்கிட்ட கேட்பாரு? அவர் ஏன்ட்ட கேட்பார். கேட்பாரா கேட்க மாட்டாரா? கேட்பார். அதனால அப்போஸ்தலருடைய ஜெபங்கள் பரிசுத்தவங்களுடைய ஜெபங்கள் வேற, சபைக்காக அவங்க பண்ண ஜெபங்களே வேற. இன்றைக்கு இருக்கிற நம்ம பண்ண வேண்டிய நிர்பந்தமான ஜெபங்கள் வேற. ஆண்டவரே இவங்க இது இல்லைன்னு அழுகிறாங்க ஆண்டவரே, அவங்கள அது கிடைச்சிருச்சுன்னா சர்ச்சைக்கு வர்றேன்னு சொல்றாங்க ஆண்டவரே, ஆண்டவரே கொடுத்து தொலைங்க ஆண்டவரே, ஆண்டவரே கொடுத்து தொலைங்க, இல்லைன்னா இது சர்ச்சைக்கு வராது. இது வர்றதே அதுக்காகத்தான். எப்படியாவது என்னத்தை ஒரு அற்புதம் செய்யுங்க, அது நிமித்தமா சர்ச்சுக்கு வருதா? கடைசியில் அது அற்புதம் நடந்து ஒரு மாசம் வரும், திரும்ப வராது. ஆனா பரிசுத்தவான்கள் இப்படியெல்லாம் ஜெபம் பண்ணலை. அவங்க ஜெபமே வேற. அந்த எபேசியரில் நீங்க படிச்சீங்கன்னா ஐயோ பயங்கரம். ஒன்று பதினேழு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு. பார்த்தீங்களா, இப்படி ஜெப குறிப்பு பண்ணாங்க. யாராவது ஒரு ஜெப குறிப்பு நீங்க எழுதி கொடுக்குறீங்க, இப்படி ஒரு ஜெப குறிப்பு என்னது? நான் பிதாவை அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் கர்த்தர் எனக்கு தரும்படி எனக்காக ஜெபியுங்கள். அப்படி எங்கேயா ஜெப குறிப்பு வந்திருக்குதா? கூடாரத்தில் வந்திருக்குதா? சென்னை கோபுரத்தில் வந்திருக்குதா? ம் தூத்துக்குடி கூடாரத்தில் வந்திருக்குதா? இல்லை வேற நம்ம சபையில தான் இங்கே வந்திருக்குதா? பிதாவை அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி எனக்கு தரணும்னு சொல்லி Pastor இந்த குறிப்புக்காக எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னு அந்த குறிப்பை பார்த்துட்டு இந்த சிஸ்டர் இந்த குறிப்பு சொல்லியிருக்காங்க, இந்த குறிப்பு இந்த குறிப்பின்படி இந்த சிஸ்டருக்கு ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி கிடைக்கட்டும் அப்படின்னு என்றைக்காவது சபை மன்றாடினது உண்டா? அப்படி ஒரு ஜெப குறிப்பை நம்ம செஞ்சது உண்டா? சொல்லுங்க, உண்டா? இல்லை.
ஆண்டவரே இவர்கள் கார் வாங்க ஜெபிக்கிறோம், இவர்கள் வீடு வாங்க ஜெபிக்கிறோம், இவர்கள் இந்த காரியம் நடக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இது ஒன்றும் தேராது, ஆனாலும் இந்த பரீட்சையில எப்படியா என்ன பண்ணிடணும், பாஸ் ஆக ஜெபிக்க. இப்படித்தான் நம்ம வண்டி ஃபுல்லாக இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பரலோகத்தை பற்றி பரிசுத்தவான்களை தமக்கு உண்டாயிருக்கிற மகிமை ஐஸ்வர்யம் இன்னதென்று அறிந்து கொள்ளணும் ஆண்டவரே அப்படி சபை மக்களுக்காக ஜெபிக்கிறார். இப்படி எங்கேயாவது பாஸ் இந்த நாட்களை ஜெபம் பண்ணியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. பல தேவைகளோட பல கோரிக்கைகளோட வண்டி வண்டியா லாரி லாரியா கோரிக்கை மனுக்களோட ஞாயிற்றுக்கிழமை வந்து ம் அந்த ஆவிகள் நம்மளை பாஸ்டர்களையும் தாக்கி, புரியுதா என்ன சொல்றேன்? ஆ அதே போல் இப்படி ஏராளமான செபக்குறிப்பை வந்து சும்மா இருக்கிற பாஸ்டர்களுக்குள்ளேயும் ஆசையை தூண்டி விட்டு, என்ன ஆசையா, என்னடா எல்லாரும் அது வேணும் இது வேணுங்கிறான், அப்போ நமக்கு வேணாமா, கிளம்பிடுதுல ஆசை. இப்போ நம்மளும் இப்போ அந்த அப்படி ஜெபிக்கும் போதே ஆண்டவரே அப்படியே எனக்கும் ஒரு இது தாங்க ஆண்டவரே கேட்டுருவாங்கல்ல. Pastor இரும்பு மனுஷனா பித்தளை மனுஷனா சில்வர் மனுஷனோ அவங்களும் தானே கேட்பாங்க. ஆக மொத்தம் ஃபுல்லாக இச்சைகளாக கொண்டு வந்து ஜெபம் பண்ணுங்க Pastor, ஜெபம் பண்ணுங்க Pastor, ஜெபம் பண்ணுங்க Pastor. ஆ ஆடு படுத்து கிடக்க எந்திரிக்க மாட்டேங்குது, அது ஒன்றை பார்த்து படுத்து கிடந்துச்சு, நம்ம என்ன செய்ய முடியும்? ஆடு படுத்து கிடக்குதான், ஆடை எழுப்புறதுக்கு ஒரு ஜெபம். ஆடு வந்து பாத்ரூம் போக மாட்டேங்குது, அதுக்கு ஒரு ஜெபம். ரைட்டு, என்ன செய்ய முடியும்? ஆடு பாத்ரூம் போகிறதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? இப்படியே இதுக்கெல்லாமா ஜெபம் பண்ணி தர்றது? ம் இப்படியே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி கடைசியில் நல்லா ஒருத்தர் ஊழியஞ்சிய வந்தால் கூட கடைசியில் அவனுக்குள்ளே என்ன ஆசை வந்துடுது? ஆண்டவரே அப்படியே ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே அப்படியே எனக்கும் இது தாங்க ஆண்டவரே, ம் அப்படி எனக்கு ரெண்டு ஆட்டுக்குட்டியை தாங்க ஆண்டவரே, அப்புறம் எனக்கும் கொஞ்சம் என்ன பண்ணுங்க ஆண்டவரே அந்த ஒரு இது தாங்க ஆண்டவரே அப்படின்னு சேர்த்து ஜெபம் பண்ணி ஆக மொத்தம் ஃபுல்லாக முழு சபையும் எப்படி இருக்கும்? கோரிக்கை மனுவோடு நிற்கும். ஆண்டவர் பார்ப்பார். பூமியில் அமெரிக்காவுக்கு போகலாம், ரஷ்யாவுக்கு போகலாம், இப்படியே எல்லா இடத்துக்கும் போகலாம், தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துக்கும் போகலாம். இந்த ராமநாதபுரத்துக்கு வரக்கூடாது, வேணா கமுதிக்கு வேணால் போகலாம், பரமக்குடிக்கு போகலாம், என்ன பண்ணலாம், இப்படி இப்போ கீழக்கரை போகலாம், தேவிப்பட்டினம் போகலாம். இந்த ராம்நாட்டில் இந்த பெத்தேல் நகர் ஏரியா பக்கம், பேராவூர் பக்கம் மட்டும் என்ன பண்ணிடக்கூடாது, வந்துடக்கூடாது. இங்கே அம்புட்டும் கோரிக்கை மனுக்களோடு நிற்கிறாங்க. போனோம்னா பிச்சு பிராண்டி விட்டுருவாங்க. அப்படிதானே? யுதாஸ்காரி அந்த அந்த நாட்களில் வஸ்திரத்தை பங்கு போட்டாங்கன்னு இருக்கு. அதே போல் ஆள் ஆளுக்கு பிச்சிருவாங்க. இதைத்தான் ஆண்டவர், அதைத்தான் ஆண்டவர், இதைத்தான் ஆண்டவர், அதைத்தான் ஆண்டவர். டே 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 அமைதியா இருங்கடா. ஆண்டவர் தப்பிச்சு போறது பெரும்பாடாயிரும் எங்களுக்கு. அது சில பேர் யாக்கோபு மாரி கிளம்பிடுவாங்க. யாக்கோபு என்ன பண்ணாரு? நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை பத்து லட்ச ரூபா தராம நீங்க இந்த இடத்த விட்டு போகக்கூடாது. என்னம்மா அவர் நம்மள்ட்ட கடன் வாங்கின மாரி பத்து லட்ச ரூபா தர்றீங்களா இல்லையா? தரலன்னா ஒரு அடி நவுண்டிங்கன்னு வைங்களே, இந்த பாருங்க, ஒரு அடி நவுண்டிங்கன்னு வைங்க அப்படின்னு ஆண்டவர் எங்கனையே லாக் பண்ணி அவர் யோசிப்பார், நான் எங்கடா பத்து லட்சம் வாங்கினேன் உங்கள்கிட்ட. ஒருத்தன் பத்து லட்சம் கேட்கறது, ஒருத்தர் அஞ்சு லட்சம் கேட்கறது, ஒருத்தர் இது இது கேட்கறது, ஒருத்தர் அது கேட்கறது. பிள்ளையெல்லாம் செல்ஃபோன் வேணும் கேட்கும், ஆப்பிள் வேணும், ஆரஞ்சு வேணும். ம் நான் கேட்பேன் ரெண்டு ஃபோன் வேணும். ஆளாளுக்கு விடுறதே இல்லை. ஆக மொத்தம் ஆண்டவர் பூமியில் எங்கேனாலும் போகலாம். இந்த ராமநாதபுரத்தில் பெத்தல் நகர் ஏரியாவுக்கு மட்டும் என்ன பண்ணக்கூடாது, போகவே கூடாது. ஏகப்பட்ட கோரிக்கைகளோட கொதிச்சு போய் உட்கார்ந்துருக்குது. அம்புட்டு யாக்கோபு யாக்கோபி யாக்கோபு, யாக்கோபி, அங் அம்புட்டு யாக்கோபுஸ், யாக்கோபிஸ் எல்லாமே உட்கார்ந்துருக்கு. போனா நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போ, கையை பிடிச்சவங்களுக்கும் காலை பிடிச்சவங்களுக்கும் ஒன்றும் தப்பிச்சு இந்த இடத்த விட்டு போக முடியாது, முடக்கிருங்க, அந்த ஏரியா பக்கமே போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் வரவே மாட்டார். அந்த அளவுக்கு கோரிக்கை மனு. என்றைக்காவது ஆண்டவரை நீர் வேணும் ஆண்டவரை சொல்லியிருக்கிறோமா? மோசே சொன்னார். என்ன சொன்னார் சொல்லுங்க? மோசே, நீங்க வரலன்னா அந்த இடத்த விட்டு நாங்கள் போகவே மாட்டான். என்ன மனுஷன் அந்த ஆளு? இதெல்லாம் நமக்கு தெரியுது. நம்ம இருந்திருக்கிறோமா? யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினஞ்சுல இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அதற்கு அவர் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். பதினஞ்சு. அப்
அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடே கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும்.
ஆ
எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்ததென்பது எதினால் அறியப்படும்? நீர் எங்களோடே வருவதினால் அல்லவா?
ம்.
இப்படியே பூமியின் மேலுள்ள ஜனங்கள் எல்லாரிலும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றார்.